ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் நடந்த எல்லாவற்றையும் பற்றியும் என்னிடம் வந்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஏனென்றால் நடந்த எல்லாவற்றையும் நடத்தி கொண்டிருப்பவன் நான் அல்லவா? இது எனக்கு நடக்குமா, இது எனக்கு நடக்காதா என்ற யோசனைகளை பிறரிடம் சென்று கேட்டுக்கொண்டே இருக்காதே. நடக்க வேண்டுமா நடக்க கூடாதா என்று முடிவெடுப்பவன் நான். நானே இங்கு சர்வாதிகாரி. சகலமும் என்னுள் அடங்கியே இருக்கும். இந்த சர்வாதிகாரியை அப்பாவாக பெற்ற நீ எதற்காக கலங்கிக் கொண்டே இருக்கிறாய்? நானே அனைவருடைய அந்தரங்க ஆட்சியாளராக இருதயத்தில் அமர்ந்திருக்கின்றேன். இந்த உலகின் கண்ணசையும் அசைவற்ற சர்வ ஜீவராசிகளையும் நானே அரவணைக்கின்றேன். இப்பிரபஞ்சம் எனும் தோட்டத்தை நானே கட்டுப்படுத்துபவன், ஆட்டுவிப்பவன். எல்லா வர்க்கங்களின் மூலமாதா நானே. நானே எல்லா உணர்ச்சிகளையும் உந்துபவன். நானே இங்கு சர்வாதிகாரி. ஒரு முறை நடக்கும் என்று நான் வாக்களித்து விட்டால் அது சர்வ நிச்சயமாக நடக்கும். இது நடக்க தேவையில்லை என்று முடிவெடுத்து விட்டால் அது நடக்காது. ஏனென்றால் மீண்டும் கூறுகின்றேன், நானே இங்கு சர்வாதிகாரி. இப்பொழுது உன் மனதில் ஓடும் எண்ண ஓட்டங்களை நான் அறிந்தே இருக்கின்றேன். ஆனால் பிள்ளையே, ஒன்றை புரிந்து கொள். பழி வாங்குதலால் எதிரில் உள்ளவர்கள் மட்டும் வீழ்வதில்லை. அவர்கள் அக்குணம் படைத்தவர்கள்தான். ஆனால் நீயோ அப்படி இல்லை. உன் பண்புகள் வேறு. நீயும் பழிவாங்க வேண்டுமென்று நினைத்தால் அவர்களின் வடிவங்களில் நீயும் ஒன்றாய் மாறுகின்றாய். அப்படி நீ மாறினாய் என்றால் நீயும் விழுந்து உன்னிடமுள்ள நற்பண்புகளும் விழுந்துவிடும். அது உன் நிம்மதியின் கதவை மூடியும் விடும். அந்த கதவிற்குள் சிக்கிக் கொள்ளாதே. நீ சிக்கிக் கொள்ள மாட்டாய் என்பதும் எனக்கு நன்கு தெரியும். ஆனால் இந்த அறிவுரை உன் ஆன்மாவிற்கு அல்ல, மாயை நிறைந்த உன் மனதிற்கு மட்டுமே. அதனால் உனக்கு அரணாய் எந்த ஈர்ப்புகளும் உன்னை நெருங்காமல் நானே பார்த்து கொள்வேன். உன் மனதில் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவன் நான். இருந்தும் உன்னை விடுவிக்க நானும் உன் மாயைகளுடன் போராடிக் கொண்டுதான் இருக்கின்றேன். அமைதியான நிலையில் இருக்கும் நான் என் பிள்ளையான உன்னை விடுவிக்க, காப்பாற்ற அத்தனை ரூபங்களையும் எடுத்தே தீருவேன். உனக்குள் உன்னை முன்னேற விடாமல் உன்னை முடக்கும் உன் எண்ணங்கள், சிந்தனைகள் என எல்லாவற்றிலிருந்தும் உன்னை நான் விடுதலை செய்வேன். உன் மனதை காயப்படுத்தும் உன் மனதிற்கே இந்த நிலைமை என்றால் வெளியில் உன்னை காயப்படுத்துபவர்களை நான் சும்மா விடுவேனா? அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். ஒருவர் உன்னை பழி வாங்கினால் நீ பதிலுக்கு அதை செய்யாதே. இது சிறிய பெரிய விஷயங்கள் என அனைத்திற்கும் கூறுகின்றேன். அவர்களைப் போல் நீயும் நடந்தால் உனக்கும் அவர்களுக்கும் என்ன வேறுபாடு? ஒன்றை நன்றாக புரிந்து கொள். நீ என் பிள்ளை. உனக்கு என்ன நேர்ந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்தாலும் பிரார்த்தனையையும் நம்பிக்கையையும் கைவிட்டு விடாதே. அதுவே உனக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கை கொடுக்கும். நானே உன் கூட நின்று அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.